காலையிலே ஒரு முக்கியமான வேலையாக வெளியில் கிளம்பியாச்சு. அதனால் பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பேக் பண்ணி கொடுத்துட்டேன். வீடு கட்டுற வேலை ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் முக்கியமான வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அறிவுக்கால் வைக்கிறது, அதாவது நிலவாசல் வைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கான மரங்கள்லாம் செலக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கிளம்பியாச்சு. இந்த மரங்கள் செலக்ட் பண்ணுறதுக்குனே ஒரு ஃபேமஸான ஊர் எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்குது. அதுதான் நடுவரப்பட்டு. இந்த ஊருக்குள்ளே போனீங்க அப்படின்னா வீட்டுக்கு வீடு எங்கே பார்த்தாலும் மரவடி தான். அதில் ரொம்ப ஃபேமஸானது இந்த KKG Guna timbers அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய ஷாப் இருக்கிறதுல. இது உள்ள நுழைஞ்சவனே வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமரை கேர் பண்ணுறது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. போன உடனே எல்லாம் சுட சுட ஒரு டீ கொடுப்பாங்க. இங்கே நீங்கள் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் மரத்தை வந்து சூப்பராக செலக்ட் பண்ணலாம். ஸோ எந்த மாதிரி மரம் உங்களுக்கு வேணும், பர்மாவா, பர்மா தேக்கா, பர்மா பார்டரா, படாக், வேப்ப மரம், அதுக்கப்புறம் மொஹாக்கனி, இந்த மாதிரி எத்தனை வெரைட்டி உங்களுக்கு வேணும் எல்லா வெரைட்டிலையுமே வச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அறிவுகால் செஞ்சே வச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட 20லேருந்து 25 டிசைன். நீங்கள் ஆர்டர் கொடுத்தாலும் சரி, ஆர்டர் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, அவங்க செஞ்சு வச்சதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் ஆர்டர் கொடுத்தாலும் அவங்க சூப்பராக செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ அவ்வளோ சூப்பராக இது ட்ரெஸ்ஸிங் டேபிளாக இருக்கட்டும், முக்காலியில் ஆரம்பிச்சு சேர், சோஃபா செட்னு எல்லாமே சூப்பராக செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ நாங்கள் போயிட்டு எங்களுக்கு தேவையான மரத்தை செலக்ட் பண்ணி கட் பண்ண கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் மணி 1 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் லஞ்ச் டைம் ஆல்ரெடி நாங்கள் பேக் பண்ணி எடுத்துகிட்டே போனோம். இருந்தாலுமே அங்கே சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான சைவ சாப்பாடு சுட சுட அவங்களே செஞ்சு அங்கே வந்து கஸ்டமராக இருக்கட்டும், மரம் வாங்க வரவங்க மட்டும் இல்லாமல் அங்கே வேலை செய்கிறவங்க அத்தனை பேருக்கும் அவங்களே தினமுமே இந்த மாதிரி வந்து சாப்பாடு போடுறாங்க. அந்த சாப்பாடு நல்லா சுட சுட சாதம், சாம்பார், அப்பளம், ரசம்னு சொல்லிட்டு செம சூப்பரான ஒரு சாப்பாடு. அருமையாக சாப்பிட்டு முடிச்சுட்டு திருப்தியாக மரத்தையும் அறுத்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.
வீடு கட்ட மரம் யாராவது தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. நாளைக்கு இன்னொரு மினி விளாக்காக பார்க்கலாம். Thank you.